வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பகுதியில் வராக புராணத்தில் வர்ற மனு தான் மனுநீதி சோழன் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்த்தோம். அந்த மனுவுக்கு தேவன் கொடுத்த நீதியை தவறாமல் நிறைவேற்றி தேவனால் நீதிமான் என அடையாளம் காணப்பட்டு ஜலப்பிரளயத்தின் போது காப்பாற்றப்பட்ட அந்த வைஸ்வத மனுவை குறித்து தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். மச்ச புராணத்தில் வர அந்த வைஸ்வத மனு மனுநீதி கண்ட சோழன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மனுநீதி கண்ட சோழனுடைய வரலாற்றை பௌத்த நூலான மகாவம்சத்தில் கூறப்படுகிற ஏலாளன் மீது ஏற்றி கூறப்படுகிறது. இந்த எல்லாளன் தன்னிடம் நீதி கேட்டு வந்த பசுவிற்காக தன்னுடைய குமாரனையே தேரில் ஏற்றி கொண்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த வரலாற்றை குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதே மகாவம்ச நூலில் இன்னொரு கேரக்டரை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அது துட்ட காமினி அப்படிங்கிறவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த துட்ட காமினி தான் இந்த எல்லாளனுடைய குமாரன் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். இந்த துட்ட காமினியை தான் எல்லாளன் தேரேற்றி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதும் என்னுடைய வாதம். இதற்கு ஆதாரமாக எகிப்தில் மன்னர்களின் பள்ளத்தாக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட துட்டகாமுனுடைய உடலில் உள்ள மார்பெலும்பும் காலெலும்பும் முறிக்கப்பட்டது இதற்கு அடையாளமாகும். துட்டகாமுனுடைய பெயர் காமினி என்பதாகும். அவனுடைய கெட்ட நடத்தைக்காக தான் அவனுக்கு துட்டன் அப்படின்ற அடையாள சொல் ஏற்பட்டிருக்கிறதாக இந்த மகாவம்ச நூலில் குறிப்பிட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து இந்த எல்லாளனுடைய குமாரனான துட்டகாமனுடைய கெட்ட நடத்தைக்காக இந்த எல்லாளன் தேர் ஏற்றி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதை குறித்து தான் இனி வரும் பகுதியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நோவாவின் குமாரனாக அடையாளம் காட்டப்படுகிற காம் தான் எகிப்தின் வரலாற்றில் துட்ட காமூன் என்றும் மகாவம்ச நூலில் துட்ட காமினி என்றும் அழைக்கப்படுகிறத பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் 5 ஆகமங்களை எழுதிய மோசே எகிப்தில் பார்வோனுடைய அரண்மனையில் பார்வோன் குமாரத்தியின் மகனாக 40 ஆண்டு காலம் இருக்கிறாரு. அந்த 40 ஆண்டு காலமும் இவர் சர்வ கலைகளிலும் தேறினவராக இருந்ததை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் அவர் எகிப்துடைய வரலாற்றை நன்கு அறிந்தவராக இருந்திருப்பார். எகிப்தில் அந்த மன்னர்களின் பள்ளத்தாக்குல கல்லறைகளில் காணப்படுகிற எழுத்துக்களையும் ராம்சேஸுடைய அந்த அபுசிபல் கோவில்லையும் அபுதோஸ் கோவில்லையும் இருக்கிற அந்த எழுத்துக்களை வாசிப்பதிலையும் வல்லவராக இருந்திருப்பார். அந்த வாசித்து அதோடைய வரலாற்றையும் அறிந்திருப்பார். அதனால தான் எகிப்துடைய வரலாற்றுக்கும் பரிசுத்த வேதாகமத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ள நோவா, எகிப்தின் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள அகினாட்டன், மகாவம்ச நூலில் குறிப்பிட்டுள்ள ஏலாளன், இவங்க மூவரும் ஒருவர் தான். ஏல் என்பது எபிரேயர்களுடைய கடவுளை குறிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற சொல். இங்கு எல்லாளன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் குறிப்பிட்டிருந்தாலும் சிங்களத்தில் ஏலாளன் அப்படின்னு தான் அழைக்கப்படுறத நம்ம பார்க்குறோம். இது கடவுளுடைய பெயர் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க மூவருமே வெள்ளத்தை எதிர்த்து ஒரு இடத்துல போராடி இருக்கிறத இவர்களுடைய வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதிலிருந்து ஜலப்பிரளயம் ஏற்பட்டதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜலப்பிரளயம் எதனால ஏற்பட்டது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்கலாம். கடந்த பகுதியில் மனுநீதி சோழன் பரிசுத்த வேதாகமத்தில் ஆதாம் என்று அழைக்கப்படுறத குறித்து பார்த்தோம். அந்த ஆதாமை தேவன் பரலோகத்தை விட்டு பூமிக்கு அனுப்புகிறாரு. பூமிக்கு வந்த ஆதாம் ஏவாளை அறிந்தான். அதனால காயின் பிறக்கிறான். அடுத்ததாக ஆபேல் பிறக்கிறான். காயின் பயிர் தொழில் செய்வராக இருந்தான். ஆபேல் கால்நடை மேய்ப்பவனாக இருந்தான். இருவரும் தேவனுக்கு காணிக்கையை கொண்டு போறாங்க. தேவன் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்று காயினுடைய காணிக்கையை நிராகரிக்கிறாரு. அதனால பொறாமை கொண்ட காயின் ஆபேலை கொன்று போட்டுறான். தேவன் தேர்ந்தெடுத்த அந்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் பரிசுத்த சந்ததியை ஏற்படுத்தி தான் பாவ சாபத்தை போக்க அவதரிக்க சேத்தோட சந்ததியை தெரிந்து கொள்றாரு. இப்போ பரிசுத்த வேதாகமத்துல காயின் சந்ததியை குறித்தும் சேத்துடைய சந்ததியை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு சந்ததிகளை குறித்தும் மகாவம்ச நூல்ல கூறப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த காயினுடைய சந்ததி மகாவம்ச நூல்ல நாகர்கள் என்று அழைக்கப்படுகிறத பார்க்கிறோம். ஏன்னா பாம்பானது இந்த பூமியில பாவத்தை விதைக்க இந்த காயினை தெரிந்து கொண்டது. அதனால அவர்கள் நாகர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. தேவன் தேர்ந்தெடுத்த சேத்துடைய சந்ததியை மகாவம்ச நூல்ல இயக்கர்கள் என்று அழைக்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். எகிப்தியர்கள் தங்களை பயிர் தொழில் செய்பவனுடைய சந்ததி அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்திக்கிறாங்க. அதனால இந்த காயினுடைய சந்ததியோட எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த எகிப்துடைய வரலாற்றை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க பல தெய்வ வழிபாடு கொண்டவர்களாக இருந்தாங்க. மேலும் கடவுளை பூச்சிகள் வடிவத்திலையும் விலங்குகள் வடிவத்திலையும் வணங்கினதை நம்ம பார்க்குறோம். இன்றளவுக்கும் அந்த வரலாற்றில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் இவங்க பில்லி சூன்யம், மாய மந்திர வித்தைகள், நரபலி கொடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்லையும் ஈடுபட்டதை குறித்து நம்ம எகிப்துடைய வரலாற்றில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சேத்துடைய சந்ததி பெருக ஆரம்பித்த போது அவர்கள் தேவனை தொழுது கொண்டதை பார்க்குறோம். அவர்கள் தவ வலிமையில சிறந்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. அடையாளங்களுடன் கூடிய அற்புதங்களையும் செய்பவர்களாக இருந்திருக்கிறாங்க.
இந்த இரண்டு சந்ததிக்குள்ள திருமண கலப்பு ஏற்பட்ட போது அங்க பலவான்கள் தோன்றினாங்க. மேலும் அந்த காயினோட சந்ததியில ஏற்கனவே ராட்சதர்களும் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால பூமியானது இந்த திருமண கலப்பினால சீர்கெட்டதாக மாறியது. மனிதர்களுடைய சிந்தனைகள் எப்பவுமே அக்கிரமம் நிறைந்ததாக இருந்தது. இதை கண்ட தேவன் மனிதனை படைத்ததற்காக வருத்தப்பட்டாரு. வருத்தப்பட்டு இந்த பூமி முழுவதையுமே நீரால அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் கொண்டாரு. அப்பொழுது இந்த கோடிக்கணக்கான மனிதர்களுக்குள்ள ஒரே ஒரு மனிதனை அவர் நீதிமானாக கண்டாரு. அந்த மனிதன் தான் பரிசுத்த வேதாகமத்தில் நோவா என்றும், எகிப்தின் வரலாற்றில் அகினாட்டன் என்றும், மகாவம்ச நூலில் எல்லாளன் என்றும், பொதுவில் இவர் மனுநீதி கண்ட சோழன் என்றும் அழைக்கப்படுகிறத நம்ம பார்க்குறோம். தேவன் நோவாவை சந்திச்சு தன்னுடைய எண்ணத்தை சொல்கிறாரு. இந்த பூமியானது மிகவும் சீர்கெட்டதாக இருக்கிறது, அதனால் இந்த பூமியை நான் ஜலப்பிரளயத்தினால அழிக்க போகிறேன். நீயும் உன் குடும்பமும் காப்பாற்றப்படுறதுக்காக ஒரு பேழையை கட்டிக்கங்க. அதே சமயம் இந்த பூமியில் உள்ள விலங்குகளை, பறவைகளை ஜோடு ஜோடாக அந்த பேழையில் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. அதற்கான அளவுகளையும் அவர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நோவாவுடைய 500வது வயதில் தேவன் நோவாவை சந்திக்கிறாரு. 600வது வயதில் ஜலப்பிரளயம் ஏற்படுகிறது. இந்த இடைப்பட்ட 100 ஆண்டு காலத்தில் நோவா நீதியை பிரசங்கித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் அந்த 100 ஆண்டுகளில் பேழையும் கட்டியிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தேவன் நோவாவை சந்திக்கும் போது தன்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக அவர் ஏதேன் தோட்டத்தில் மூதாதையரை படைச்ச கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருப்பார். மேலும் இந்த காயினோட சந்ததி பல தெய்வ வழிபாடு கொண்டதாகவும், அதே சமயம் பூச்சிகள் விலங்குகள் வடிவத்தில் அவர்கள் வணங்குறதை குறிச்சும் இவர் மிகவும் வருத்தப்பட்டு சொல்லியிருப்பார். மேலும் தான் ஒரே ஒரு ஒற்றை கடவுள் தான் அப்படிங்கிறதையும், அது நான் ஒளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும், வார்த்தையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத குறிச்சும் இவர் சொல்லியிருப்பார். இதைத்தான் நோவா கிட்ட சொல்லியிருப்பார். இதுதான் கடவுளுடைய நீதி. கடவுள் ஒருவர் தான், அவர் ஒளியாக இருக்கிறாரு. அவரை விக்கிரக ஆராதனை பண்ணக்கூடாது, எந்த பூச்சிகள் விலங்குகள் வடிவத்திலையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் தேவனுடைய நீதி. இதை கட்டளைகளிலும் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதைய குறித்து நோவாகிட்ட சொல்லியிருப்பாரு. இதையத்தான் எகிப்துடைய வரலாற்றில் அகினாட்டன் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். அவர் கடவுள் ஒருவர் தான், அவர் ஒளியாக இருக்கிறார் அப்படிங்கிறத சூரியனை வரைஞ்சு அதோட ஒளிக்கதிர்களை அவர் காட்டியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த ஒளி அப்படிங்கிறத சூரியன்லேருந்து வர ஒளியாக இவர் காட்டியிருக்கிறாரு.
அதே சமயம் இவர் காயினோட சந்ததி வணங்கி வந்த அந்த ராகு கேது அப்படிங்கிற பாம்புகளை தான் வந்து ரா அமுன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த ரா அமுன் தெய்வங்களுடைய கோவில்களை இடித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கிநாட்டனோட வரலாறு கூறுகிறது. அங்க வந்து கடவுள் ஒருவர் தான், நீங்க பல தெய்வ வழிபாடு கூடாது, இந்த மாதிரி பூச்சிகள் வடிவத்திலையும் விலங்குகள் வடிவத்திலையும் கடவுளை வணங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த நீதியை பிரசங்கித்திருக்காரு அக்கிநாட்டன். இதை குறித்து அங்கே வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அதனால் அங்கே கலவரம் ஏற்பட்டதா எகிப்துடைய வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எல்லாளனுடைய வரலாற்றிலையும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏலாளன் ஒரு புதிய மார்க்கத்தை தழுவினான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் பௌத்த விகாரங்களையெல்லாம் இடித்ததாக வந்து இந்த மகாவம்ச நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அக்கிநாட்டனுடைய வரலாற்றிலையும் ஏலாளனுடைய வரலாற்றிலையும் அவங்க கோவில்களை இடித்ததை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதையும் புதிய மார்க்கத்தை தழுவுனதை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து நோவா இந்த மாதிரி நடந்திருக்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஜலப்பிரளயத்தின் போது நோவாவும் அவனுடைய குடும்பத்தில் 8 பேர் மட்டும் காப்பாற்றப்பட்டதாக இன்றைக்கு பலரும் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நோவா நீதிமான், அவன் சுயநலம் இல்லாதவன். கண்டிப்பாக இந்த 100 வருட காலம் நீதியை பிரசங்கித்த போது அவனுக்கு வேண்டியவங்களும் உறவினர்களும் கண்டிப்பாக நோவாவை பின்பற்றி இருக்கக்கூடும். அதுவும் இல்லாமல் ஒரு இடத்துல போய் புதுசாக வாழ்க்கை நடத்தினாலும் அவங்க கூட வந்து ஆட்கள் வந்து தேவைப்படுவாங்க. அப்படி வந்து நோவாவோட நிறைய பேர் போனதை குறித்து தான் அக்கிநாட்டனோட வரலாற்றை கூறுறதை நம்ம பார்க்கலாம். நோவாவிற்கு பிறந்த குமாரர்களை மட்டும்தான் இங்கே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர்களுடைய ஆண் சந்ததிகளை மட்டும்தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்கிறத பார்க்குறோம். அதாவது சேம் காம் யாபத்துக்கு பிறந்த அந்த ஆண் வம்ச வரலாற்றை குறித்து தான் பார்க்குறோம். பெண்களை குறித்தே சொல்லப்படலை. அப்படின்னா அங்கே பெண்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க முடியாது. அங்கே என்ன தேவையோ அவங்கள மட்டும்தான் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக நோவாவோட குடும்பத்தோட நிறைய பேர் அவங்கள தொடர்ந்து வந்திருக்குவாங்க. ஆனால் அவங்களுடைய சந்ததிகள்லாம் அதுக்கப்புறம் பெருகலை. சேம் காம் ஏபத்துடைய சந்ததிகள் மட்டும்தான் பெருகி இன்றைக்கு அவர்களுடைய சந்ததிகள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத குறித்து தான் பரிசுத்த வேதாகமம் உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எழுதிய அந்த அக்கிநாட்டனுடைய ஓவியங்களில் ஒரு தலைநகரை அமைக்க தேவையான பொருட்களோடும் விலங்குகளோடும் வந்து நீரில் வந்து அதிலிருந்து ஒரு புதிய இடத்தை தேர்ந்தெடுத்து தலைநகரை அமைச்சதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தலைநகரை அமைக்கிறதுக்கு பொருட்கள் இது மட்டும் இருந்தால் பத்தாது, மனிதர்களும் கண்டிப்பாக தேவை. அந்த மாதிரி ஒரு ராஜாங்கமே நடத்தி இருக்கிறத இந்த அக்கிநாட்டனுடைய வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து நோவாவுடைய ஜலப்பிரளயத்திற்கு பிறகு நோவாவுடைய குமாரர்கள் மூலமாக சந்ததி பெருகியது அப்படிங்கறதுக்காக அவங்களுடைய குமாரர்கள் பேரு சேம், காம், யாபேத் இவர்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கே தவிர மற்றபடி அந்த பேழையின் மூலமாகவும் அதுக்கப்புறம் நிறைய பேழைகளை தயாரித்து அதுலேயும் மனிதர்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத எகிப்துடைய வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எகிப்துடைய அந்த அகழ்வாராய்ச்சியின் போது 16 படகுகள் இந்த பதப்படுத்தப்பட்ட நிலையில இருந்ததை கண்டுபிடித்திருக்காங்க. அது அந்த படகுகளாக கூட இருந்திருக்கலாம். நோவாவும் அவனுடைய குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படலை. அப்பொழுது நிறைய மனிதர்கள் அவனை நம்பி பின் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அக்கிநாட்டனுடைய வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்கிநாட்டனோட ஓவியம் அதை தான் குறிப்பிடுகிறது. ஒரு தலைநகரை அமைக்க தேவையான பொருட்களோட நீரின் வழியாக வந்து அமர்னா அப்படிங்கிற இடத்துல தலைநகரை அமைச்சதை குறித்து அங்கே குறிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறம் அவங்க அக்கிநாட்டன் கோவில்களை கட்டுனதை குறிச்சும் அங்கே அவர் அரசராக இருந்திருக்கிறத குறிச்சும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த எல்லாளனும் வெள்ளத்தை எதிர்த்து அணை கட்டுனா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வெள்ளத்தை எதிர்த்து ஏதோ ஒன்றை கட்டியிருக்கான் அப்படிங்கிறத தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இந்த மூன்று பேருடைய நிகழ்வுகளுமே ஜலப்பிரளயத்தை உறுதிப்படுத்துகிறத நம்ம பார்க்கலாம். நோவாவுடைய 500வது வயதுல தேவன் நோவாவை சந்திச்சு ஜலப்பிரளயத்தை பற்றி குறிப்பிடுகிறாரு. 600வது வயதுல ஜலப்பிரளயம் ஏற்படுது. ஓராண்டு காலம் இவங்க பேழையிலேயே இருக்காங்க. அதற்கப்புறம் தான் நிலப்பரப்புக்கு வராங்க. நிலப்பரப்புக்கு வந்தோடனே நோவா பலியிடுறாரு. தேவன் மனிதர்களை அழிச்சதுக்காக மன வருத்தப்பட்டு இனிமே நான் இதை மாதிரி ஜலத்தினால பூமியை அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை பண்றாரு. அந்த உடன்படிக்கையின் நினைவாக தன்னோட வில்ல வானத்துல வைக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்வை குறித்து தான் ஏலாளனுடைய வரலாறு குறிப்பிடுகிறது. முதியவள் ஒருத்திக்காக இந்த ஏலாளன் வருண பகவானிடம் வாரம் ஒரு முறை மட்டும்தான் மழை வரணும், அதுவும் இரவுல மட்டும்தான் மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்ததாக அந்த மகாவம்ச நூல் குறிப்பிடுகிறத பார்க்கலாம். இதில் இருக்கிற நிகழ்வுகள் எல்லாமே ஒரே நிகழ்வை தான். ஜலப்பிரளயத்தின் போது நோவாவை சந்திச்சு தேவன் பேசினதையும் அந்த ஜலப்பிரளயம் ஏற்பட்டதையும் குறித்து தான் நோவா, அக்கினாட்டன், ஏலாளன் இவர்கள் மூவருடைய வரலாறுமே இந்த நிகழ்வு தான் குறிப்பிடுகிறது. இந்த மூவருடைய வாழ்க்கையிலுமே காம் அப்படின்ற ஒரு மனிதன் சம்பந்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இனி காம குறித்து பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து காம குறித்து பார்க்கலாம். பேழையிலிருந்து வெளிப்பட்ட நோவாவுடைய குமாரர்கள் அப்படின்னு சொல்கிற இடத்துல சேம், காம், யாபேத்தை பற்றி குறிப்பிட்டு அதே வரிசையில் காம் கானானுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா சேம் காம் யாப்பேத்துக்கு குமாரர்கள் பல இருந்தாலும் இங்கே வந்து கானானை மட்டும்தான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கானானுக்கு தகப்பனாகிய காம் அவனுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததில் போட்டிருக்காங்க. இங்கே மறுபடியும் வந்து காம் கானானுக்கு தகப்பன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. தகப்பனுடைய நிர்வாணத்தை குறிச்சும் சொல்லியிருக்கிறாங்க. நோவா திராட்சை ரச மிகுதியால் வெறி கொண்டு படுத்திருக்கும் பொழுது காம் தம் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு சகோதரர்களிடம் தெரிவித்தான். அந்த சகோதரர்கள் ஒரு வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து தனது தந்தையுடைய நிர்வாணத்தை மூடினர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வஸ்திரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நோவா ஆடை விலகி படுத்திருந்தையும் ஒரு ஆடையை கொண்டு வந்து அவர்களுடைய சகோதரர்கள் அவர்கள் மேலே போட்டதை குறிச்சும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. தகப்பனுடைய நிர்வாணம் அப்படிங்கிறது அவன் தாயோட உறவு கொள்றதான் பார்க்குறோம். இந்த காம் தன்னோட தாயின் மூலமாக இந்த கானானை பெற்றதுனால தான் வந்து இங்கே குறிப்பிட்டு கானான் வந்து சேம் காம் யாபேத் வரிசையில் அவனுடைய சகோதரர்களாக வெளிப்படையாக காணப்பட்டாலும் அவனுடைய தகப்பன் காம் அப்படிங்கிறத குறித்து இவர்களுடைய தாய்க்கு பிறந்திருந்தாலும் அந்த கானானுக்கு காம் தான் தகப்பன் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறதுக்காக தான் இங்கே ஆகமங்களை எழுதின மோசே வந்து மறைபொருளாக குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த திராட்சை வெறி தெளிந்து எழுந்த அந்த நோவா தனது இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. காம் செய்த செயலுக்காக அவர் காம சபிக்கல. அந்த இடத்துல பரிசுத்த வேதாகமத்தில் காம சபிச்சதா போடல, அவனுடைய குமாரனான கானான சபிக்கிறாரு. அதே சமயம் அவனுடைய சகோதரர்களான சேம் யாப்பேத்துக்கு இவன் அடிமையாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நோவா சொல்றத பார்க்குறோம். அந்த இடத்துலையும் கானான சேம் யாப்பேத்துக்கு சகோதரனாக தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். காம் உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பாக காமை தான் வந்து சபிச்சிருப்பாரு. அப்போது அந்த காம் வந்து உயிரோடு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இங்கே எல்லாமே வந்து மறைப்பொருளாக தான் குறிப்பிட்டிருக்காங்க. காம் தன்னோட தாயோட கொண்ட உறவு மூலமாக கானான் பிறந்திருக்கான். அதை அறிந்த நோவா தேவனுடைய வேலைகளில் ஈடுபட்டிருந்த வேலையில் காம் இந்த மாதிரி செய்ததுனால அவனுடைய செயலுக்காக தேரை ஏற்றி கொன்றிருக்காரு. அவனுடைய சகோதரர்களும் அதற்கு உதவி இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக தான் இங்கே இந்த மறைபொருளாக குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை குறித்து தான் வந்து எகிப்தின் வரலாற்றையும் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆராய்ச்சியாளர்கள் கல்லறை எண் 62 திறந்து பார்க்கும்போது அதில் ஒரு சாபம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த சாபத்தில் இந்த கல்லறையை திறக்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்தினால மர்மமான முறையில் மரணம் அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதை திறந்த 12 பேரும் அதே மாதிரி மர்மமான முறையில் உயிரிழந்ததை குறித்து பத்திரிகைகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதிலிருந்து நோவா அங்கே சபிச்சதோட அடையாளம் தான் இங்கே கல்லறையில் குறிப்பிட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதுவும் அந்த கல்லறையானது அவசர அவசரமாக கட்டப்பட்ட நிலையில இருந்திருக்கு. எல்லாருடைய கல்லறையும் நல்ல பெரிய அளவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து சிறிய இடத்துல இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அந்த கல்லறைக்குள்ளே நிறைய ஒரு 5000க்கு மேற்பட்ட தங்க நகைகளை, தங்கத்தாலான பொருட்கள் இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அதே சமயம் இந்த துட்டன் காமனுடைய அந்த முகத்தில் தங்கத்தாலான முகமூடி அணிவிச்சிருக்காங்க. உள்ள அவனுடைய நிறம் வந்து கருகருன்ட்டு இருந்திருக்கு. கருத்த நிறமுடையவனாக தான் வந்து இருந்திருக்கான். பொதுவாக பரிசுத்த வேதாகமத்தில் காம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டாலே, கூகுளில் சர்ச் பண்ணாலே கருப்பு கலர் நிறமுடைய மனிதனை தான் வந்து அங்கே காட்டுறதை பார்க்குறோம். அப்போ காமுடைய நிறம் கருப்பு அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் துட்டன் காமுனுடைய தாயை பற்றி குறிப்பிடணும். நெஃபர்டிட்டி அவளது பெயர். இந்த நெஃபர்டிட்டி அகெனாட்டனுக்கு சமமாக சம அந்தஸ்தில் இருந்திருக்கா, அரசியல் அதிகாரம் உடையலாக இருந்திருக்கா. ஏன்னா அகெனாட்டனுடைய முத்திரை குறியீட்டில் நெஃபர்டிட்டியோட குறியீடும் இருந்திருக்குது. இவ தேர் ஓட்டுவதில் வல்லவளாக இருந்திருக்கிறா. அதே சமயம் கிளியோபட்ராவை விட மிகச்சிறந்த அழகியாகவும் இருந்திருக்கிறா. நெஃபர்டிட்டியை குறித்து அமர்னா நகரத்து குறிப்புகளில் தேடும்போது அவளுடைய கழுத்தளவு சிலை வந்து கிடைச்சிருக்கு. அந்த சிலையை பார்த்தாலே அவ எவ்வளவு மிகச்சிறந்த அழகி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நெஃபர்டிட்டி திடீரென்று ஒரு நாள் காணாமல் போனான். அந்த துட்டன் காமூனுடைய மரணத்துக்கு அப்புறம் காணாமல் போனான். அப்போது அந்த கல்லறையில் பார்த்தாங்கன்னா அந்த அவளுடைய ஓவியம் இருந்திருக்கு, அவளை பற்றிய குறிப்புகளும் இருந்திருக்குது. இந்த துட்டன் காமூன் அரசனாகருக்கு இந்த நெஃபர்டிட்டி தான் வந்து உதவி இருக்கா. அவளுடைய மகளையும் வந்து துட்டன் காமுன் திருமணம் பண்ணியிருக்கிறத குறிச்சும் அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். மகாவம்சத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த துட்டன் காமுனியை குறித்த நிகழ்வுகளும் இதை குறித்து தான் குறிப்பிடுறத பார்க்குறோம். அதாவது இந்த எல்லாளனுக்கு எதிராகவே தனது தாயினால இந்த துட்டன் காமுனி வளர்த்தப்பட்டிருக்கிறான். அதனால் எல்லாளனை எதிர்த்து போரிட செல்றதுக்கு தன்னோட தந்தையிடம் அனுமதி கேட்கும்போது அவர் எல்லாளன் வந்து நீதிமான், அதனால் அவன் கூட போரிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால தனது தந்தையே கோழையாக கருதி பெண்கள் அணியும் அணிகலன்களையும் ஆடையையும் வந்து அவர் அணிய சொன்னதாகவும் அதனால் அவர் கோவிச்சுட்டு சென்றதாகவும் வந்து குறிப்புகள் சொல்லுது. இங்கேயும் வந்து ஆடையை குறித்து, அதாவது தனது தந்தைக்கு ஆடையை கொடுத்தது குறித்து இந்த மகாவம்சத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அவன் வந்து என்னுடைய நடத்தை வந்து கெட்டதாக இருந்ததுனால தான் வந்து அவனுக்கு துட்டன் அப்படின்ற பெயர் அடைமொழியாக வந்ததை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்தை தான் நான் வந்து என்னுடைய பழைய பதிவுகளில் பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதில் துட்டன் காமுனை பற்றியும் அகிநாட்டனை பற்றியும் நோவாவை பற்றியும் விரிவாகவும் விளக்கமாகவும் இருக்கும். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது தான் மகாவம்ச நூல்லையும் சொல்லப்பட்டிருக்குது. துட்ட காமினியுடைய தாய் விகார மகாதேவியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த விகார மகாதேவி சிறு வயது முதலே துட்டகாமினிக்கு இந்த எல்லாளனை எதிர்த்து போரிடணும், அவனை கொன்று அவன் அரசனாகணும் அப்படிங்கிறத குறித்து தான் அவனை வந்து சொல்லி சொல்லி வளர்த்ததா சொல்லப்பட்டிருக்கு. துட்டகாமினி அரசனாகருக்கு விகார மகாதேவி பல வகையிலையும் உதவி இருக்கிறத குறித்து மகாவம்ச நூல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விகார மகாதேவியின் உடல் அழகை காட்டியும் அவளை மணந்து தருவதாக கூறியும் மகைலன் தித்திம்மன் என்ற இரண்டு தளபதிகளை தங்கள் வசப்படுத்தி வெற்றி அடைந்ததாகவும் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். துட்டகாமினி அரசனாகருக்கு பல வகையிலையும் இந்த விகார மகாதேவி உதவி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்புகள் தான் எகிப்துடைய துட்டகாமினியோட கல்லறையிலையும் குறிக்கப்பட்டிருக்கு. துட்டகாமுன் அரசனாகருக்கு நெஃபர்டிட்டி உதவி இருக்கா அப்படிங்கிறத குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த துட்டகாமினி இறந்த பிறகு அவளும் மறைந்து போனால் அதனோட அவளோட கல்லறையை இன்று வரைக்கும் வந்து எகிப்தில் தேடிட்டு இருக்காங்க. துட்டகாமுனுடைய கல்லறைக்கு அருகில் தான் நெஃபர்டிட்டியோட கல்லறை இருக்கும் அப்படின்னு தேடுறாங்க. இவற்றிலிருந்து இந்த விகார மகாதேவியுடைய அவளை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ள நிகழ்வுகளும் நெஃபர்டிட்டியோட காணாமல் போன மர்மத்திற்கும் அந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிகழ்வு தான் வந்து உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த துட்ட காமுன் தனது கெட்ட நடத்தையினால தன்னோட தாயின் மூலமாகவே காணான பெற்றிருக்கான் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. இந்த செயல் காரணமாகத்தான் அவனை நோவா தேரை ஏற்றி கொன்றிருக்கான் அப்படிங்கிறது அந்த துட்ட காமுன் உடல்ல இந்த மார்பெலும்புகளும் கால் எலும்புகளும் ஒடிக்கப்பட்டு தேரேற்றி கொன்றதற்கான அடையாளமாக கருதப்படுகிறத நம்ம பார்க்குறோம். எல்லாளனையும் துட்ட காமினியும் வேற வேறையாக காட்டியிருந்தாலும் அது சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏற்பட்ட இனப்பிரச்சனை காரணமாக தான் இந்த துட்ட காமினியை சிங்களர்கள் தங்கள் அரசனாக காட்டியிருக்காங்க. ஏன்னா தமிழர்களுக்கும் அவர்களுக்கும் ஆண்டாண்டு காலமாக பகைமை இருக்குது. இந்த பகைமையை நீக்கிறதுக்காக தாங்கள் தான் இந்த இலங்கையின் பூர்வ குடிகள் அப்படிங்கிறத நிலைநாட்டுறதுக்காக இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே புத்தர் என்று குறிப்பிடப்படுகிறவர் பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுகிறாரு. அதனால தான் வந்து அவரை ஃபாலோ பண்ணவங்க israel நாட்டுடைய வரலாறை அறிந்தவர்களாக இருந்ததுனால எகிப்து அருகிலுள்ள நாட்டில் இருந்த அந்த வரலாற்றையும் அறிந்து அவர்கள் எழுதியிருக்கிறது அந்த எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட துட்ட காமூனை பற்றி தான் வந்து இங்கே எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் துட்ட காமூன் தன்னுடைய தந்தைக்கு எதிராக ரா அமுன் தெய்வங்களை மறுபடியும் வணங்கினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அக்கினாட்டன் ஒற்றை கடவுளை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தான் தன்னை பெயரை கூட அக்கினாட்டன் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறத பார்க்குறான். இதை தமிழில் ஏகநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உச்சரிப்பை வந்து கொஞ்சம் மாற்றி உச்சரித்தா ஏகநாதன் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும். ஏகநாதன் அப்படிங்கிறது ஏகங்கிறது ஒற்றை கடவுளை தான் வந்து குறிப்பிடுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பெயர்கள்ல இருந்தே ஏலாளன் அப்படிங்கிறதும் பரிசுத்த வேதாகமத்தில் கடவுளை குறிக்க பயன்படுற அந்த ஏல் அப்படிங்கிறது தான் அப்படி ஏலாளன் அப்படின்னு வந்திருக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏகநாதன் அப்படிங்கிறதும் ஒற்றை கடவுளை குறிக்கிறது தான். இவற்றிலிருந்து இந்த நோவா, அகெனாட்டன், ஏலாளன் இவங்க மூவரும் ஒருவர் தான். இவங்க வாழ்க்கையில சம்பந்தப்பட்டிருக்கிறது காம் எனப்படும் அந்த துட்டன் காமுன் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பரிசுத்த வேதாகமம் என்பது வானுலகில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக மனிதனுக்குள் புகுந்த பாவத்தை போக்க தேவன் தாம் வந்து அவதரிக்க தேர்ந்தெடுத்த யூதா கோத்திரத்தின் வரலாறு ஆகும். யூதர்கள் இந்தியாவில் யாதவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். யாதவர்கள் சோழர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதன் காரணமாகவே யெஷுவா என்கிற சிவாவின் தலைமுறையின் எண்ணிக்கை 63 ஆகும். வராக புராணத்தின் காணப்படும் முதல் மனிதனாகிய மனுவிற்கு சோழன் என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. இவனே மனுநீதி சோழனாவான். இவ்வாறு முதல் மனிதனாகிய மனுவிற்கு கொடுக்கப்பட்ட நீதியை தவறாமல் நிறைவேற்றி தேவனால் நீதிமானாக அடையாளம் காணப்பட்டு ஜலப்பிரளயத்தின் போது காப்பாற்றப்பட்ட வைவஸ்வத மனுதான் மனுநீதி கொண்ட சோழனாவான். மச்ச புராணத்தில் காணப்படும் வைவஸ்வத மனு பரிசுத்த வேதாகமத்தில் ஜலப்பிரளயத்தின் போது தேவனால் காப்பாற்றப்பட்ட மனிதனாக நோவா என்று அடையாளம் காட்டப்படுகிறான். மனுநீதி சோழன் தன் குமாரனை தேரேற்றி கொன்ற நிகழ்வை குறித்துதான் ஆதியாகமம் அதிகாரத்தில் நோவாவின் வரலாற்றில் மறைபொருளாக கொடுக்கப்பட்டுள்ளது. நோவாவின் குமாரர்கள் வரிசையில் கானானை குறிப்பிட்டு காம் கானானின் தகப்பன் என்று குறிப்பிட்டதிலிருந்தும், காம் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டான் என்றதிலிருந்தும், காம் தன் தாயின் வழியாக கானானை பெற்ற அவனது தீச்செயல் வெளிப்படுகிறது.
அவனுடைய இத்தீச்செயலுக்காகவே அவன் தேரேற்றி கொல்லப்பட்டது உறுதியாகிறது. இந்நிகழ்வை குறித்துதான் காமின் சகோதரர்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை பின்னிட்டு வந்து வஸ்திரத்தால் மூடினார்கள் என்பதிலிருந்து காமை கொன்றதன் மூலம் தேவனுடைய நீதியை நிலைநாட்டினார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். பரிசுத்த வேதாகமத்தில் வஸ்திரம் என்பது நீதியை குறிக்கிறது. மகாவம்சத்தில் ஏலாளனின் வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. ஏலாளன் தனது குமாரனான துட்டகாமணியை தன் தேரேற்றி கொன்றுள்ளான். துட்டகாமணியின் தந்தையின் பெயர் காகவண்ண தீசன் என்பதாகும். காக என்பதற்கு கருப்பு என்றும் தங்கம் என்றும் இருவேறு பொருள்படும். எகிப்தில் மன்னர்களின் பள்ளத்தாக்கின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட துட்டன்காமனின் உடலின் கருத்த நிறமும் அவனது முகத்தை மூடியிருந்த தங்க முகமூடியிலிருந்தும் காகவண்ண தீசன் என்ற பெயர் துட்டகாமுனைத்தான் குறிப்பிடுவதை அறிந்து கொள்ளலாம். காகவண்ண தீசன் விகார மகாதேவியை மணந்தான் என்றதிலிருந்து துட்டன் காமூனிற்கும் அவனது தாயிற்கும் இருந்த உறவையும் துட்டன் காமூனை அரசனாக்க உதவிய அவனது தாயான விகார மகாதேவி என்கிற நெபர்டிட்டி அவனது மரணத்திற்கு பிறகு வரலாற்றிலிருந்து மறைந்து போனதிலிருந்தும் துட்டன் காமூனின் துர்மரணத்தை குறித்து அறிந்து கொள்ளலாம். துட்டன் காமூன் ஏலானன் என்ற நோவாவால் தேரேற்றி கொல்லப்பட்டதற்கு துட்டன் காமூன் உடலில் ஏற்பட்ட மார்பெலும்பும் காலெலும்பும் உடைந்து காணப்படுவதும் மேலும் அவனது கல்லறையில் எழுதப்பட்டுள்ள சாபமும் ஆதாரமாகும். எனவே இவற்றிலிருந்து பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படும் நோவா ஏலாளன் என்றும் ஏகநாதன் என்றும் மனுநீதி கண்ட சோழனாகவும் அடையாளம் காணப்பட்டதிலிருந்து இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர் என்பதை சந்தேகத்திற்கிடமின்றி அறிந்து கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம்.